தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். அன்பான இயேசுவே, Natchathiram Catholic TV வழியாக இந்த செய்தியை முழுமையாக கேட்டு தியானிக்கும் ஒவ்வொருவரையும் நீர் நிறைவாக ஆசிர்வதித்தருளும். ஆமென். இன்றைய ஆன்மாவின் தேடலுக்கான இறைவார்த்தை யோவான் நற்செய்தி எட்டாவது அதிகாரம் ஏழாவது இறைவசனம். ஆனால் அவர்கள் அவரை விடாமல் கேட்டுக்கொண்டிருந்ததால் அவர் நிமிர்ந்து பார்த்து, உங்களுள் பாவமில்லாதவர் முதலில் இப்பெண்மேல் கல் எறியட்டும் என்று அவர்களிடம் கூறினார். அன்பு நெஞ்சங்களே, உங்கள் உறவினர்களில் ஒருவர் குற்றம் செய்துவிட்டால் அல்லது அவர் குற்றவாளி என்று யாராவது ஒருவர் அவரை பற்றி விசாரித்து ஆதாரங்களோடு அதை நிரூபித்துவிட்டால், உங்கள் முழு குடும்பமும் குற்றவாளிதான் என்று யாராவது சொன்னால் நீங்கள் என்ன செய்வீர்கள்? ஆம், என் குடும்பம் நீதியற்றது, என் குடும்பம் எப்போதும் விதிகளை மீறி கொண்டிருக்கிறது, தவறு செய்துவிட்டார்கள், ஆகவே அவர்கள் மன்னிப்பு கேட்க வேண்டும், அதை நான் ஒப்புக்கொள்கிறேன் என்று சொல்வீர்களா? அல்லது என் குடும்பத்திலிருந்து ஒருவரும் இப்படி செய்ய மாட்டார்கள், மற்றவர்கள்தான் இவர்களை பற்றி குறை சொல்லுகிறார்கள் என்று சொல்லி உங்கள் உறவினர்களை, குற்றம் செய்தவர்களை காப்பாற்றுவீர்களா? கிறிஸ்தவர்களே, நான் உங்களை பார்த்து தான் கேட்கிறேன். ஏனென்றால் கிறிஸ்தவர்கள் கிறிஸ்தவர்களை பற்றி எதிர்மறையாக பிரச்சாரம் செய்யும் காலம் இது. இப்படிப்பட்ட பொய் பிரச்சாரங்கள் பிரபலமாகிவிட்ட காலமும் இதுதான். அன்புக்குரியவர்களே, தங்களது விஸ் விசுவாசத்திற்கு எதிராக திரும்பும் ஒருவரை குறித்து அல்லது தெரியாமல் தெரியாமல் தவறு செய்துவிட்ட ஒருவரை குறித்து அல்லது உங்கள் தவறுகளை நீங்களே மறைத்து கொள்ளும் பொருட்டு நீங்கள் அடுத்தவர்களை குறித்து சொல்லும் குற்றச்சாட்டுக்கள் என்ன?
அவர்கள் நம்பிக்கையற்றவர்கள், இறைபயமற்றவர்கள், குடும்பத்தை கெடுப்பவர்கள், பொய் சொல்பவர்கள், விபச்சாரம் செய்கிறார்கள், அவர்கள் மோகபாவம் செய்கிறார்கள், இறைவனுக்கு கீழ்ப்படியாதவர்கள் அல்லது இரக்கமில்லாதவர்கள், ஒழுக்கமில்லாதவர்கள், பிரச்சனை செய்பவர்கள், அவர்கள் விமர்சனம் செய்கிறார்கள், அவர்களை நம்ப வேண்டாம், அவர்கள் மற்றவர்களை குற்றவாளிகள் என தீர்ப்பளிக்கிறார்கள் என்றெல்லாம் சொல்லி மிக மோசமாக மிக மோசமாக நாம் சித்தரிக்கிறோம். கிறிஸ்தவனை குறித்து அலகையின் பொய் பிரச்சாரம் இது என்று நான் சொல்லுவேன். நம் வாய் அவனுடைய பொய் பிரச்சாரத்திற்கு ஏற்ற களமாக அமைத்து கொடுத்தது நாம் தானே அன்புக்குரியவர்களே. ஆகவே ஒன்று கேட்கிறேன் உங்களிடத்திலே, இந்த குற்றச்சாட்டுக்கள் அல்லது இந்த குறைகளை சொல்லும் நீங்கள், உங்களிடத்திலே அப்படிப்பட்ட குறைகள், குற்றங்கள், பாவங்கள் எதுவுமே உங்களிடத்திலே இல்லையா? நீங்கள் பொய் சொல்லவில்லையா? உங்கள் உறவுகள் எந்த தவறும் செய்யவில்லையா? நீங்கள் குடும்பத்தை பிரிக்கவில்லையா? அல்லது நீங்கள் ஒழுக்கம் உள்ளவர்களாக, சீரிய ஒழுக்கம் உள்ளவர்களாக எங்கும் பாவம் செய்யாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களா? அன்பு கிறிஸ்தவரே, புகார் செய்வதை, விமர்சனம் செய்வதை நிறுத்திவிட்டு உண்மை கிறிஸ்தவர்களாக, கிறிஸ்து அவனாக, கிறிஸ்து அவளாக, அன்பை தாங்கி நடப்பவர்களாக வாழ முயற்சி செய்வோம். இதைதான் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து விரும்புகிறார். அடுத்தவரை குறை சொல்வதற்கு முன்பு அந்த குற்றம் நம்மிடம் இல்லை என்பதை நாம் உறுதி செய்து கொள்வோம். தீர்ப்பளிக்கும் கிறிஸ்தவர்களே அன்பற்றவர்களாக இருக்கிறார்கள். தீர்ப்பளிக்கும் கிறிஸ்தவர்களே பொய்யர்களாக இருக்கிறார்கள். தீர்ப்பளிக்கும் கிறிஸ்தவர்களே விமர்சனம் செய்பவர்களாக இருக்கிறார்கள். தீர்ப்பளிக்கும் கிறிஸ்தவர்களே முணுமுணுப்பவர்களாக, புகார் செய்பவர்களாக, குற்றம் சாட்டுபவர்களாக இருக்கிறார்கள். தீர்ப்பளிக்கும் கிறிஸ்தவர்களே மிக மோசமான குற்றச் செயல்களிலும் பாவங்களிலும் செயல் ஈடுபடுபவர்களாக இருக்கிறார்கள். அன்புக்குரியவர்களே, ஒன்று பேதுரு ரெண்டு ஒன்பதின் உண்மையை நாம் உணர்ந்து கொள்வோம். அலகையின் பொய் பிரச்சாரத்திற்கு உடன்பட மறுத்து விடுவோம். உண்மை கிறிஸ்தவர்களாக வாழ முற்படுவோம். வேண்டாமே இந்த பொய் பிரச்சாரம். ஜெபிப்போமா? எங்கள் நல்ல இயேசு சுவாமி, உங்களுள் பாவமில்லாதவர் இப்பெண் மேல் முதல் கல் எறியட்டும் என்று சொல்லி பாவம் செய்துவிட்ட வந்த பெண்ணுக்கும் கூட அவள் சூழ்நிலையை, அவள் கடந்த காலத்தை அறிந்து, ஆண்டவரே அவளை இரக்கத்தோடு மன்னித்தீரே, உமது அன்பு மகா பெரியது, உம்மை நம்புகிறவர்களாக உம்மை நேசிக்கிறவர்களாக சொல்லிக் கொள்ளுகிற நாங்கள் எங்கள் உறவுகளிலே, நண்பர்களிலே, அலுவலகங்களிலே, பக்த சபைகளிலே, பங்கு தலங்களிலே ஒருவரை குறித்து ஒருவர் புகார் செய்வதும் முணுமுணுப்பதும் பொய் பிரச்சாரங்களை ஏறெடுப்பதுமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எங்கள் பாவங்களை நாங்கள் உணரும்படியாக உண்மையை உணரச் செய்கிற தூய ஆவியினால் எங்களை நிரப்பும். எங்கள் நாவுகளை தூய்மையாக்கும் உமது இரத்தத்தினால். அலகையின் பொய் பிரச்சாரத்திற்கு எங்களை உட்படுத்தாமல், அலகை சொல்லும் பொய்களை நம்பாமல், உண்மை கிறிஸ்தவர்களாக வாழ, உண்மையாம் உம்மை குறித்து மற்றவர்களுக்கு நாங்கள் அறிவிக்க உம் ஆவியால் எங்கள் உள்ளத்தை திடப்படுத்தும், வலுப்படுத்தும். ஆமேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்கள் அனைவரையும் ஆசிர்வதித்து பாதுகாப்பாராக. ஆமேன். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். God bless you. அன்பு கிறிஸ்தவர்களே, இந்த செய்தியை உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் உங்களுக்கு தெரிந்த ஒவ்வொருவருக்கும் அனுப்பி என்னோடு சேர்ந்து நீங்களும் சிறிய அளவில் நற்செய்தி பணி செய்யலாமே. Praise the Lord.